தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ், யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் சில வசனங்கள் ஆஹ், எட்டாம் வசனம் வரையும் வாசிக்கிறேன். இவைகளை பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையில பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசல் அருகே இருக்கிறது. அதற்கு ஐந்து மண்டபங்களும் உண்டு. அவைகளிலே குருடர்கள், சப்பானிகள், சூப்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர்கள் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டு இருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவ ஆஹ், தூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீர் கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனா இருந்தாலும் சுஸ்தமாவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். பாருங்க, இந்த இந்த இடத்துல நம்ம ஒரு வியாதிஸ்தனை பற்றி நம்ம பார்க்கிறோம். ஒரு குளத்தை பற்றி, எருசலேமில் ஒரு குளம், பெதஸ்தா என்கிற குளம். அந்த குளத்துக்கரையில வந்து நிறைய வியாதி உள்ளவர்கள் என்ன செய்வாங்க, கரையில படுத்திருப்பாங்க. அப்ப அந்த குளத்துல வந்து ஒரு த- தேவதூதன் இறங்கி வந்து அதை கலக்க கலக்குவான். கலக்கும் பொழுது அதுல யார் முந்தி போயிட்டு இறங்குறாங்களோ அவங்க வந்து எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த வியாதிகள் குணமடையும், ஆஹ் சரியாயிருவாங்க. ஆனா வெகு காலமா ஒரு வியாதிஸ்தன் அங்கே படுத்திருக்கிறான். அவன் முப்பத்தெட்டு வருடங்களாக அந்த கரை மேலேயே படுத்திருக்கிறான். அவன் சேரந்து கையெல்லாம் சேரந்து அசைக்க முடியாம, எழுந்து நடக்க முடியாம, தானா இறங்கி அதை போய் இறங்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டவனாக படுத்திருக்கிறான். ஆனா இயேசுவுக்கு அவனை பற்றி நன்றாக தெரியும். அவன் இங்க படுத்திருக்கிறான்னு தெ- தெரிஞ்சு இயேசு அங்கே வர்றாரு. அவனுக்கு ஒரு அற்புதம் செய்யணும். அவனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சுஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறியா அப்படின்னு கேட்கிறார். நீ விரும்புகிறியா? நீ நல்லாக வேணும்னு நினைக்கிறியா? உனக்கு ஆசை உண்டா? நீ அப்படியே வந்து விரும்பு, உனக்கு விருப்பம் இருக்குதா அப்படின்னு அவனுடைய விருப்பத்தை. ஆனா ஆண்டவர் அங்கே குணமாக்க போறாரு, அற்புதம் செய்ய போறாரு. ஆஹ் வந்து ஆனா இவனோட விருப்பத்தை இவன் என்ன சொல்றாங்கிறத அங்கே ஆண்டவர் பார்க்கிறாரு.
ஆஹ் பாருங்க, இவன் வந்து என்ன செய்யறான், என்னென்னமோ புலம்புறான். ஆண்டவரே என்னை கொண்டு போய் விட ஆள் இல்லை, எனக்கு வந்து உதவி செய்ய ஆள் இல்லை, எல்லாரும் இறங்கிறாங்க, என்னால முடியல அப்படிலாம் சொல்றான். ஆனா இவனை இயேசு வந்து அங்கே அந்த குளத்து மூலமாக கூட அங்கேயுமே வந்து தேவ தூதன் தான் அங்கே இறங்கி வர்றான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆண்டவருடைய தூதன் தான் இங்கே வர்றாரு, வந்து கலக்கிறான், இப்போ சுகம் அடையுது. இப்ப ஆண்டவரே இவன் கூட வந்து நிக்கிறாரு, ஆஹ் அற்புதம் செய்யறதுக்காக வந்திருக்காரு. ஆனா இவனுக்கு ஆண்டவருங்கிறது தெரியாது, தெரியல. அற்புதம் செய்யறவர் தான் நம்ம மத்தியில வந்திருக்காருன்னு தெரியல. இன்னைக்கு அநேக பேருக்கு ஏசப்பா பற்றி இப்படிதான் தெரியாம இருக்கிறாங்க. ஆண்டவர் அற்புதம் செய்யறவர் பக்கத்திலே இருக்காரு, சர்ச்சு பக்கத்திலே இருக்குது, வந்து நம்மளை தேடி வந்து ஜெபம் பண்றாங்க, இதெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது. வசனங்களை சொல்றாங்க, இதெல்லாம் இங்க தெரிய மாட்டேங்குது. ஆனா எங்கெங்கேயோ போய் சுத்துறாங்க, என்னென்னமோ அலமோதுறாங்க. ஆண்டவர் அற்புதம் செய்யறவருங்கிறது இன்னைக்கு அநேக பேருக்கு தெரியாம இருக்குது. இந்த வியாசன் கூட அப்படிதான் புலம்புறான். ஆனா அவனுடைய குறையெல்லாம் பார்த்து கேட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்துரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படிங்கிறாரு. நடந்த நடன்னு சொன்ன உடனே இவன் என்ன செய்யறான், படுக்கையை எடுத்துக்கிட்டு நடக்கிறான். பாருங்க, முப்பத்தி எட்டு வருடங்களாக படுத்திருந்த அவனுடைய நிலைமையை யோசித்து பாருங்க. எவ்வளவு தூரம் அவனுடைய கஷ்டம் இருந்திருக்கும், எவ்வளவு தூரம் அவனுக்கு வேதனை இருந்திருக்கும், அவனுடைய துணி எப்படி நாறி இருக்கும். ஏதோ ஒரு சாப்பாடு ஏதாவது வந்து தர்மம் செய்த கூட கொஞ்சம் செஞ்சிருப்பாங்க, பாக்கி ஒன்றுமே இங்கே செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருந்திருக்காது. அவன் ஏதோ வாங்கி தின்னதுனால, ஏதோ சாப்பாடு சாப்பிட்டதுனால அவன் அவ்வளவு காலங்களாக கடந்திருக்கிறான். அவனை சுத்தம் பண்ணவோ அவனுக்கு உதவி செய்யவோ யாரும் அங்கே கிடையாது. அவன் அவ்வளவு தூரம் வேதனைக்கு மத்தியில இருந்தா அவனுடைய வேதனையை அவனுடைய கஷ்டத்தை ஏசப்பா பார்த்து என்ன செய்யறாரு, அங்கே கடந்து வந்து அவனை பார்த்து அற்புதம் செய்கிறாரு. எழுந்துரு, ஒரு படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்றாரு. அருமையானவர்களே, ஏன் நீங்க கூட இந்த நிலைமையில கஷ்டப்படுறவர்களா இருக்கலாம், ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. நான் வந்து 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 ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு மூணுக்குள்ள இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்ப நான் சரியான வந்து வியாதியில ஒரு சரியான ஒரு பலவனம் கஷ்டப்பட்டேன். வந்து பிழைக்கு பிழைப்பேன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுல உடம்புலாம் மெலிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். மருத்துவமனையில கொண்டு சேர்த்தாங்க. மருத்துவர்கள் கூட என் மேல ஒரு நிச்சயம் இல்லாத நிலையில தான் இருந்தாங்க. ஆனா அங்க இருந்தேன், பெட்ல இருந்தேன், ரொம்ப நாளாக பெட்லாக பெட்ல இருந்து இருந்து கொண்டிருந்தேன். ஆனா நான் வந்து என்ன செய்வேன், நான் ஆண்டவரை அறிஞ்சு அது ஏற்கனவே அந்த பலவனை நான் ஆண்டவரை ஏத்துக்கிறதுக்கு முன்னாலே அந்த பலவனை இருந்திருக்குது. ஆண்டவருக்குள்ள வந்து அந்த பலவனுங்க ரொம்ப என்னை தாக்கிருச்சு. தா தாக்கி கஷ்டமான சூழ்நிலைகளை வரும் பொழுது நான் வந்து என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சே சேர்த்து விட்டாங்க. நான் பெட்டில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவேன், அழுவேன். ஆனா வந்து நான் ரொம்ப வேதனையிலோடு இருக்கிறேன் போல இருந்தது. ஆண்டவர் என்னுடைய வேதனை பார்த்து ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் அவர் என்னுடைய மத்தியில என்னுடைய பெட்டு அருகே அவர் கடந்து வரதை நான் பார்த்திருக்கிறேன். முழு முள்முடி சூட்டப்பட்டவராக வந்து தலையில வந்து முள்ளு முள்ளா இருக்கும் அந்த சுத்தி இருக்கிறது அப்படியே தெரியும். முகத்துல வந்து ஒரு கிளிப்பச்சை கலர்ல ஒரு ஒளி ஒன்று அடிச்சுக்கிட்டே இருக்கும், மறைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா வந்து அவர் அவர் நல்லா பிரகாசமா இருக்கும். என் மத்தியில அவரை கடந்து வர்றதை நான் பார்ப்பேன். அந்த தலையில முடிவு சூட்டப்பட்டது அந்த முண்டை நான் பார்த்திருக்கிறேன். நான் அழுகுவேன், ஆண்டவரே என்னை சுகமாக்குங்க, எனக்காக தான் நீங்க இப்படிலாம் கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லி நான் அழுகுவேன். ஆனா ஒவ்வொரு நாளும் இங்க பல முறை ரொம்ப நாளாக இங்கே ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால அவர் வந்து ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் பார்த்தா ஒரு ஏழு மணிலேருந்து ஏழரைக்குள்ள அவர் முகத்தை நான் பார்ப்பேன். சரி, நான் பார்த்து அழுது ஜெபம் பண்ணுவேன். அது மட்டும் இல்லை, இறங்கி கீழே வந்து என் பெட்டில் அந்த வார்டில் இருக்கிற எல்லாரையும் கூட்டி வச்சு சாயங்காலம் ஒரு ஜபம் ஜபம் பண்ணி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி எனக்காக ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவருடைய கிருபைனால நான் செத்து போயிருவேன்னு நினைச்ச எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக நான் உயிரோடு எழும்பி வந்தேன். ஆண்டவர் எனக்கு உயிரை கொடுத்தாரு, சுகத்தை கொடுத்தாரு. இந்த வியாதிஸ்தனை ஆண்டவர் சுகமாக்குனது போல என்னையும் சுகமாக்குனது போல ஏசப்பா உங்களுக்கும் நல்ல சுகத்தை தருவாரு, உங்களுக்கு சமாதானத்தை தருவாரு, உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென்.